கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் தேவனே கர்த்தர் நம்மோடு நம்மை பாதுகாத்தாரே. கிருபையின் ஆவியும் விண்ணப்பங்கள் ஆவியும் தந்து நம்மை செபிக்கவும் துதிக்கவும் அவர் ஆராதிக்கவும் சுகபலனை தந்து பாதுகாத்தாரே. அந்த தெய்வத்துக்கு நான் சோத்திர பலியிட்டு நன்றி செலுத்துவோமே. நன்றி இயேசுவே. கடந்த மாதம் முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீர். ஒரு குறையின்றி நடத்தினீரே, கூட இருந்து பாதுகாத்தீரே. உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நாளிலும் கர்த்தருடைய மகிமை நம்மை காக்கும் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தருடைய மகிமை உங்களை என்னை காப்பதாக கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு சொல்கிறது, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று தேவனுடைய மகிமை நம்மை பாதுகாக்கும். அந்த வேதத்தில் பார்க்கும்போது யாத்திராகமத்திலே தேவனுடைய தேவன் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து மீட்ட மீட்டவர் என்பதையும் அவருடைய மகிமை இடியிலும் மின்னலும் வருவது போல சித்தரிக்கப்பட்டுள்ளது. யாத்திராகமத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் என் வேதத்தில் பார்க்கும்போது அவருடைய மகிமை நம்மை காக்கும், நம்மோடு இருக்கிறது. கர்த்தர் பகலில் இஸ்ரவேல் ஜனங்களை பகல் வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை இஸ்ரவேலுக்கு முன் சென்று வழிகாட்டினதாக பார்க்கிறோம். ஆனால் செங்கடலை கடந்தபோது செங்கடலிலே இஸ்ரவேல் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனை விலகி அவருக்கு பின்னாக நடக்கவும் அவருக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பம் விலகி பின்னாக நின்று பார்க்கிறோம். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் ஜனங்களையும் எகிப்தியரையும் பிரிப்பதற்காக வேண்டி இந்த மகிமை வெளிப்பட்டது. ரெண்டு பேருக்கும் ரெண்டு யுத்த தளங்களுக்கும் நடுவாக நின்றது. அது ஒன்று சேனைகளும் ஒன்று சேர விடாது ஒரு பாதுகாத்தது. அவ்வண்ணமாய் கர்த்தருடைய மகிமை உங்களை என்னையும் பாதுகாப்பும். எதிரிகளை நம்மை நெருங்காதபடி, எதிரிகள் நமக்கு தீங்கு செய்யாதபடி அவர் நம்மை பாதுகாப்பார் என்று பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பன்னிரெண்டு சொல்கிறது, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகு உங்களை காக்கிறவராக இருக்கிறார். அது தேவன் நம்மை காக்கிறவர் என்று சொல்லக்கிறது. வேதம் சொல்கிறது, வானமும் பூமியும் மகிமையால் நிறைந்துள்ளன. வானத்திலும் பூமியிலும் அவருடைய மகிமை நிறைந்துள்ளது. அவருடைய மகிமை வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நட்சத்திரங்களும் ஒரு மகிமை வெளிப்படுத்திக் கொண்டு பார்க்கிறோம். உமது மகிமை சங்கீதக்காரர் சொல்லும்போது உமது மகிமை பூமியத்தின் மேல் உயர்ந்திருப்பதாக, கர்த்தாவே உம்முடைய மகிமை உயர்ந்திருப்பதாக, எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்ந்திருப்பது என்று வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
கர்த்தர் ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து அவர்களுக்குள் மகிமை வைத்திருந்தார். அவர்களை சுற்றிலும் தேவ மகிமை காணப்பட்டது. ஆகவே தான் அவர்கள் தான் நிர்வாணியாக இருந்தும் நிர்வாணி என்று அறிந்து கொள்ள முடியாமல் தன் வாழ்ந்து கொண்டே இருந்தார்கள். நிர்வாணி இல்லாமல் கர்த்தரோடு பழகி இணைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென்று பாவம் செய்த பிறகு, கீழ்ப்படியாத பிறகு, ஆமே பாவம் செய்த போது மகிமை அவர்களை விட்டு போய்விட்டது. மகிமை போ இழந்த பிறகு தான் நிர்வாணி என்று கண்டுகொண்டு அதற்காக அத்தி இலைகளை ஆடையாக்கி கொண்ட வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரை விட்டு ஓடி ஒளிந்து கொண்டார்கள். தேவ மகிமை இருக்கும்போது கர்த்தரோட உறவும் அன்பும் நெருக்கம் இருக்கும். இந்த மகிமை இழந்த பிறகு கர்த்தரோட உறவில் விரிசல் ஏற்படும். மோசே கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே உம்முடைய மகிமை எனக்கு காண்பி என்று கேட்கிறார். அவர் சொன்ன மகிமையை பார்ப்பாயானால் மோசே உயிரோடு இருக்க முடியாது என்று சொல்லி அவர் அவர் பின்பக்க மகிமை அவனுக்கு காண்பித்தார். அந்த மகிமைத்தான் அவன் பார்த்தான். அது இன்றைக்கோ உங்களுக்கு எனக்கும் அந்த பரிபூர்ண மகிமையில கர்த்தர் நம் வைத்துக் கொண்டிருக்கிறார். பரிபூர்ண மகிமை நம்மை தாங்கிக் கொண்டிருக்கிறது. சங்கீதக்காரர் எட்டு ஐந்து சொல்லும்போது மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினேன். இந்த மகிமை நம்மை அவரோடு இணைந்து வாழச் செய்கிறது. கர்த்தருடைய மகிமை நம்மை இணைத்து இணைப்பதற்கு அது ஏதுவாக இருக்கிறது. இயேசு கூட இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது ஜெபிக்கும் போது, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்னு சொல்றார். அதே மகிமை நமக்கு தந்திருக்காருன்னு சொல்றார். மீண்டும் சொல்லும்போது, நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறோனோ அங்கே அவர்களும் என்னுடைய கூட இருக்க இருக்க விரும்புவார். மகிமையினால அவரோடு கூட இருக்கிறோம், அவரோடு கூட நடக்கிறோம். கர்த்தருடைய மகிமைக்குள் நம்மை வழிநடத்தி அவரோடு நம்மை இணைத்துக் கொள்கிறார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நீதியை வெறுத்து நன்மையை, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ள வேண்டும். ஆவியிலே அனலாக இருக்க வேண்டும். நம்பிக்கையில் சந்தோஷம் கொள்ள வேண்டும். ஆமே, நம்பிக்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும். உபத்திரவத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். ஜெபத்திலே உறுதியாக தரித்திருக்க வேண்டும். கர்த்தர் மகிமை நம்மை சூழ்ந்து கொள்ளும், நம்மை நடத்தும். நாம் அவரோடு வாழ்த்தக்க ஒரு கெத்து கெத்து கிருபை கர்த்தர் தருகிறார். ஜெபிப்போமே. சோத்திரம் ஆண்டவரே, எங்கள் நேசிக்கிற அருமை ரட்சகரே, நன்றி ரொம்ப துதிக்கிறப்பா. நாளிலும் உம்முடைய மகிமை எங்களை சூழ்ந்து கொண்டு எங்களை நடத்தும் என்று வாக்கு கொடுத்திருக்கிற மக்கள் நன்றி. உடைய மகிமைக்குள் எங்களை மறைத்துக் கொள்ளும். உடைய மகிமை எங்களை நடத்தட்டும். உடைய மகிமை எங்களை தாங்கட்டும். உம்முடைய மகிமை எங்களை தப்புவிக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். தேசத்திலும் சித்தம் உடைய மகிமை வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம். அதனால் தேசத்துக்கு நன்மை உண்டாகட்டும், தேசத்துக்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும் ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லா குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். அதாவது எல்லா குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா குடும்பங்களையும் உம்முடைய மகிமை வெளிப்பட்டுமே, எல்லா குடும்பங்களையும் மகிமை வெளிப்பட்டுமே, மகிமை பிரகாசிக்கட்டும். எல்லா குடும்பங்களும் மகிமை பிரகாசிக்கட்டும். எங்கள் பிள்ளைகள் மேலும் பிரகாசிக்கட்டும். எல்லாவற்றையும் உம்முடைய கரங்கள் ஒப்புக்கொடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.